இங்கே ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் ஜிபிஎஸ்ன்றது அவசியம்தான். ஏன்னா இது அதை விட வந்து எல்லா இடத்துக்குலேயும் வந்து இந்த மாதிரி வந்து இந்த ரூட் பணம் கரெக்டாக வச்சுருப்பாங்க இங்கே ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும். பாருங்கள், இந்த ரம்பம் வந்து இதில் எங்கெங்கே போகணுன்றது தெளிவாக, எவ்வளோ ஸ்பீடு என்னென்னன்றது தெளிவாக வச்சுருக்காங்க. இங்கே ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயங்கள் வந்து நல்ல ஒரு வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். கரெக்டாக அந்த இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் மாதிரி இந்த அரசியல்வாதிங்க பேனர் போஸ்ட் ஒட்டி எல்லாத்தையும் மறைக்கிறது, அந்த இதெல்லாம் அந்த போஸ்ட் ஓட்டுற வேலையே இருக்குது. இருந்தாலும் வந்து சட்டப்படி குற்றம் அது. அதுக்கு வந்து பயங்கரமாக ஒரு சட்ட நடவடிக்கை எடுப்பாங்க இந்த ஊரை பொறுத்த வரைக்கும். இங்கே வந்து என்னன்னாக்கா இந்த ஜிபிஎஸ் கூகுள் மேப் போட்டு தான் போகணும் அப்படின்றதுலாம் வந்து இல்லை. போகணும், பார்த்து போகிறது தெரிஞ்சாலே போதும், கரெக்டாக போகலாம். எனக்கு நினைச்ச இடத்துக்கு கரெக்டாக போய் சேர்ந்துடலாம். அந்த விஷயங்கள் வந்து இந்த ஊரில் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லா இடத்துக்கும் எப்படி போகணும், எங்கே வரணும், இந்த ரவுண்டனா வந்துச்சுனாக்கா எந்த இது எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் அதை வருது பாருங்க. இதில் வந்து கரெக்டாக தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ரைட் சைடில் கொடுத்து பாருங்க. முதல் எக்ஸிட் போனாக்கா எங்கே போகிறோம், ரெண்டாவது எக்ஸிட், மூணாவது எக்ஸிட் அப்படின்றதெல்லாம் கரெக்டாக தெளிவாக கொடுத்துருப்பாங்க இங்கே. அதனால் வந்து இங்கே கூகுள் மேப்பு பார்த்து தான் போகணுன்றதுலாம் ஒன்றும் கிடையாது. இந்த பணம் பார்த்து போக தெரிஞ்சாலே வந்து கரெக்டான நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக போய் வந்து சேர்ந்துடலாம். பார்க்க தெரியணும், அதான் முக்கியம். இப்போ நம்ம வர்றதுல வந்து எக்ஸிட் பண்ணணும். இதை எக்ஸிட் பண்ணி நேராக போகணும். எங்கே போகிறோம்? இன்னும் நேராக தான் போகிறோம். மறுபடியும் மழை, மறுபடியும் மழை வந்து விட்டது.
மழை வருது, மழை வருது, குடை கொண்டு என்ன பண்ணுறான்? எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் பார்த்தீங்களா? இது மொத்தம் 3 இது மாதிரி ஸ்டெப் இருக்குது. இதுக்கு மேலே மாடியில் இருக்குது. நம்ம அங்கே தான் போயிட்டு போன முறை வந்து இந்த ஃப்ளைட் லேண்ட் ஆகிறது வந்து வீடியோ எடுத்தோம் நம்ம அங்கே இருந்து தான். இதுக்கு மாடிக்கு மேலே 3 இருக்குது. அப்புறம் அண்டர் கிரவுண்டில் 2-3 இருக்குது. கிட்டத்தட்ட லட்சம் காருக்கு மேலே இங்கே பார்க் பண்ணலாம். அப்படி இருந்தும் பாருங்கள், இடம் கிடையாது. எல்லா இடத்துலையும் கார்கள் நிறைஞ்சு கிடக்குது. ஏன்னாக்கா காரும் விமானமும் தயாரிக்கிற நாடாச்சு இது France. அதனால் இங்கே கார்லாம் வந்து ரொம்ப விலை குறைவாக வாங்கிடலாம். டூ வீலர் தான் வாங்க முடியாது. நம்ம ஊர் காசுக்கு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா இருந்தனாக்கா கார் வாங்கிடலாம். இப்போ நான் ஓட்டிட்டு இருக்கிற அந்த கியா காரே வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபான்னு வச்சுங்களேன். புது காரில் செகண்ட் ஹேண்டில் தான் வாங்குனது. இதே வந்து காரு வாங்கிடலாம் இந்த ஊரில். ஆனால் லைசன்ஸ் வந்து 5-6 லட்ச ரூபா செலவு பண்ணால் தான் லைசன்ஸ் எடுக்க முடியும். அதே மாதிரி டூ வீலர் எடுக்கணும்னாலும் வந்து 4-5 லட்ச ரூபா வச்சா தான் டூ வீலர் வாங்க முடியும் இந்த ஊரில். நம்ம ஊரில் வந்து டூ வீலர் ஈஸியாக வாங்கிடலாம், கார் வாங்குறது கஷ்டம். இங்கே கார் ஈஸியாக வாங்கிடலாம், டூ வீலர் வாங்குறது கஷ்டம். இதை பாருங்க, ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு மாதிரியான வித்தியாசமான ஒரு இது சூழல். அப்படிதான். இன்னும் கிளம்புறாரா?
டன் வந்துச்சு பாருங்க. இந்த ஃப்ரான்ஸில் வந்து முழுக்க முழுக்க ஒயின் தயாரிப்பு வந்து உலகத்தில் பேர் போன இடம் வந்து எதுனாக்கா ஃப்ரான்ஸ் தான். இங்கே ஃப்ரான்ஸில் வந்து தயாரிக்கப்படும் ஒயின்களை பார்த்தீங்களா, பிரைனும் ஃபுல்லாக ஒயின் தான். ரெட் ஒயின்ஸ், சிகப்பு ஒயின், மஞ்சள் ஒயின், அந்த ஒயின், இந்த பச்சை ஒயின், எல்லா ஒயினும் இருக்கும் இங்கே. இதோட விலையை பாருங்கள். வந்து இதோட விலை வந்து 13 யூரோனாக்கா 1300 ரூபா. 1300, 2000, 2500, 4000, 5000 அப்படி தான். இதெல்லாம் ஒரு விலையே கிடையாது. இதை விட ஒரு விலையை பாருங்கள். பார்த்தீங்கன்னாக்கா நீங்களே வந்து ஷாக் ஆகிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு ஒயின். இதை குடிப்பாங்களா இல்லை வேறு எதுனா செய்வாங்களா? இந்த ஒரு ஒயினோட விலை வந்து 199, 200 யூரோனாக்கா 20,000 ரூபா, 21,500 ரூபா. இங்கே பாருங்க, இதோட 400 40 400 யூரோனாக்கா 40,000 ரூபா. இதெல்லாம் கூட பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இந்த விலையை பார்த்தீங்கன்னாக்கா அசத்திடுவீங்க. இந்த ஒரு ஒயினோட விலை வந்து 1,43,500 ரூபா. 1435 யூரோ ஒரு பாட்டில் ஒயின், 750 ml ஒயினோட விலை. இதெல்லாம் வாங்கி குடிப்போமா? 904 யூரோ, 835. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஷோகேஸ் உள்ள வச்சு வச்சுருக்காங்க. இந்த ஒயினெல்லாம் குடிக்க முடியுமா? ஒயின் அப்படியே இந்த ஒயின் ஏரியா இப்படி வந்தாக்கா ஷம்பைன். இந்த ஒரு ஷம்பைன் விலையை பார்த்தீங்களா? இந்த ஷம்பைன் விலை வந்து 103 யூரோ. 103, 84, 55. ஐயோ ஐயோ, இதெல்லாம் full and full champagne area. ஃப்ரான்ஸில் ஷம்பைன், பியரு, விஸ்கி இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல். இங்கே இங்கே இந்த பாருங்க, இந்த ஒயின், கொக்கோ கோலா, அது இதுன்னு இதுதான் இங்கே ஃப்ரான்ஸில் கடைகள் முழுக்க முழுக்க. நம்ம வாங்க வந்தது வந்து என்ன, ஒரு ஒயின் பாட்டில் எடுப்போம், சீப் அண்ட் பெஸ்ட்டு. அண்ணன் ஒரு ஜப்பானீஸ் அண்ணன் வராரு. தலையை குனிஞ்சி குனிஞ்சி ரொம்ப கம்மியான ரேட்டில் ஒரு ஒயின் எடுப்போம். என்ன ஒரு 2 யூரோ 3 யூரோக்குள்ளே தான் இருக்க முடியும். என்ன எடுக்கலாம்?
நம்ம வாங்கக்கூடிய ஒயின் எங்கே இருக்குது? விலை கம்மியான ஒயின் 3 யூரோ, 3 யூரோ 49, 3.50, 3 யூரோ 50, 3 யூரோ 25. இப்போ நம்ம இந்த ஏரோவில் உஷாங்க்கு வந்துட்டு திரும்ப ஏதோ நமக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு இதை திரும்ப வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். பாருங்கள் எவ்வளோ பார்க்கிங் பாருங்கள், கார் பார்க்கிங். இது கீழே 2 அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங், மேலே ஒரு பார்க்கிங், மொத்தம் எத்தனை பார்க்கிங் இங்கே? இங்கேயே இவ்வளோ வண்டி நிற்கிது, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கு வண்டி நிற்கும் இங்கே. இப்போ நம்ம ஒரு ஒயின் வாங்கணும். அந்த ஒயினோட விலை வந்து ஒரு 3 யூரோ சில்லற. 3 யூரோ சில்லறனாக்கா நம்ம ஒரு காசுக்கு என்னாச்சு, ஒரு 3200 ரூபா, 3300 ரூபா, அவ்வளோதான். ஏதோ நம்மளால் நம்ம வசதிக்கு அவ்வளோதான் வாங்க முடியும். அதுக்கு மேலே நம்மளாலாம் வாங்க முடியாது. அதுவே அதிகம் நம்ம வாங்குறது. அங்கே பாருங்கள் எவ்வளோக்கு விற்றுது பாருங்கள், கிட்டத்தட்ட 1,43,500 ரூபா ஒரு 750 ml ஒயினோட விலை. கடவுளே, அதையும் வாங்கி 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 பயன்படுத்துகிறவங்களும் இருக்காங்க. காசு வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயன்படுத்துகிற தெரிஞ்சவங்க இருக்காங்க. நம்மளாம் எங்கே அதெல்லாம் வேடிக்கை தான் பார்க்க முடியும். இதோ அன்றைக்கி பார்த்தோமே, சுருட்டை பார்த்தோமே. ஒரு சுருட்டு 4200 ரூபா ஒரு சுருட்டு. ஒரு ஒயினு 1,43,500 ரூபாய். இங்கே ஃப்ரான்ஸில் இருக்குது, வாழறவங்க இருக்காங்க. அது மாதிரி காசு வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாழறவங்க இருக்காங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம பார்க்க தான் முடியும், பயன்படுத்தலாம் முடியாது, வாய்ப்பே இல்லை. போவோம். ஏன் இப்போ காரே இல்லையா? இதோ இப்போ நான் 1500 யூரோக்கு வாங்கி வச்சுட்டு ஓட்டுற காரு இருக்குது. 5 லட்சம் யூரோ கொடுத்து வாங்கி ஓட்டுற காரும் இருக்குது. எல்லாம் அவங்க தேவைக்கும் வசதிக்கும் ஏற்றது தான் வாழ்க்கை தான். திறத்துனமே ஆட்டோமேட்டிக்காக கேட்டு டைம் எவ்வளோ நம்ம போயிட்டு உடனே வெளியில் வரோம்ல, எல்லாம் நம்பர் பிளேட்டை ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே வந்து டிஜிட்டல் தானே. இப்போ இந்த உலகமே டிஜிட்டல் உலகமாகி விட்டது. என்னடா வண்டி, இந்த வண்டி முன்னாடி போகுது, இன்னும் Q5 Hyundai company வண்டி. என்ன எலக்ட்ரிக் காரா? I think so, electric தான் நினைக்கிறேன். ஏன்னா பின்னாடி புகை போவதற்கான எந்த வசதிகளும் இல்லை இதில். இப்போ தான் உள்ளே போனால் அதுக்குள்ளே இருட்டி இருக்குது. நீ எல்லாம் சீக்கிரம் 4 மணி 5 மணிக்கெல்லாம் இருட்டிடும்.
இது குளிர்காலம் தானே, இலையுதிர் காலம். அதனால் எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக இருக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் இருக்கிவிடும். ஏரியாவில் வந்து லெஃப்ட் சைடில் இந்த வீல் பாயிண்ட்ன்ற இடத்துல வந்து இந்த ஜெயில் ப்ரீசன் வருது பாருங்களேன். லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்களேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஃப்ரான்ஸில் உள்ள ஜெயில் வருது பாருங்க. லைட்டில் லைட் எரியுதா? லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்க இடத்துல. இது வந்து இந்த ஃப்ரான்ஸில் உள்ள ஜெயில் பாருங்க, ஜெயில், ஃப்ரான்ஸ் ஜெயில். இந்த ஜெயிலில் தான் வந்து ஒரு வாட்டி பக்கத்தில் வந்து ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு உள்ளே இருக்கிற கைதியை வந்து ஹெலிகாப்டர் உள்ள கிரவுண்ட் உள்ள இறக்கி அவங்க ரெஸ்ட், அதாவது அந்த மதிய காலையில் ஜெயிலில் இருக்கிறவங்கள வந்து ஜெயில் கைதிகளை வந்து திறந்து விடுவாங்கல்ல வெளியில் கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. அது மாதிரி வந்து இங்கே ஜெயிலேருந்து வெளியில் விடும்போது இவனோட கூட்டாளிகள் வந்து பக்கத்தில் வந்து இந்த ஹெலிகாப்டர் வந்து ட்ரைனிங் கொடுக்குற இடத்துல போயிட்டு ட்ரைன் பண்ணி ஹெலிகாப்டர் எப்படி வந்து டேக் ஆஃப் பண்ணுறது எப்படி என்ன எல்லாமே அதை ட்ரைன் பண்ணி எல்லாமே ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு என்ன செஞ்சுருக்காங்கனாக்கா, ஹெலிகாப்டரை வந்து கரெக்டாக அந்த டைமிங்க்கு வந்து பார்த்துட்டு ரொம்ப நாள் ட்ரெயின் பண்ணிகிட்டே இருந்துட்டு இருக்கும்போது இவங்க வந்து அந்த வெளியில் வந்து அந்த நைட்டு போட்டு பூட்டிடுவாங்க. காலையில் வந்து ஓப்பன் பண்ணி எல்லாரையும் நீங்கள் வெளியில் விடுவாங்கல்ல, ஓப்பனில் ரிலாக்ஸ் பண்ண அந்த கிரவுண்டில், அந்த மாதிரி கிரவுண்டில் விடும்போது அந்த மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்றத ஒரு பல மாதங்களாக வந்து அது பிளான் பண்ணி வச்சுருந்துட்டு ஒரு நாள் என்ன செஞ்சுருக்காங்கனாக்கா, அங்கே ஹெலிகாப்டர் அவங்க வந்து ட்ரெயின் பண்ணுறவங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஹெலிகாப்டர் இவங்க வந்து டேக்கப் பண்ணி எடுத்துக்கிட்டு நேராக கொண்டு வந்து இந்த ஜெயிலுக்கு வந்து கிரவுண்டில் வந்து கயிறு மேலேருந்து கயிறை போட்டு அந்த குறிப்பிட்டு அவங்களோட ஒருத்தவங்க இந்த ஜெயிலுக்கு இருக்கிற ஒரு கைதியை வந்து கயிறு மூலியமாக மேலே ஏற்றி எடுத்துட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனால் உடனே இவங்க போய் மறுபடியும் வந்து போய் அவங்க இன்னொரு வேறு ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போயிட்டு இல்லை அப்படியே போயிட்டு அவங்க பிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ டெக்னிக்கலாக எவ்வளோ திறமையாக அதை வந்து எவ்வளோ நல்லா பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க பாருங்க. படத்தில் பார்க்குற மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து இங்கே நடந்திருக்கு. இங்கே ஃப்ரான்ஸில் எந்த வருடம் என்னன்றது தெரியல. நான் நெட்டில் வேணால் தேடி பார்த்துட்டு அது என்ன நடந்ததுங்கிறது வந்து உங்களுக்கு அதை காமிக்கிறேன் நான். இது மாதிரி நடந்திருக்கு இங்கே ஃப்ரான்ஸில்.
அது வந்து பஸ்ஸுக்கு போகிறது மட்டும்தான் வழி. அது பஸ்ஸு டாக்ஸி போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் போகலாம். நம்ம பஸ் நம்ம இடத்துக்கு போகணுன்னாக்கா பின்னாடி போலீஸ் வந்து பிடிச்சானாக்கா அதுக்கு ஃபைன். அதுக்கு தான் 35 ரூபா 60 ரூபா தெரியல. இது வரைக்கும் நான் எங்கேயும் போனதில்லை, தெரியல. அது பார்த்தா தெரியும். அதுக்கும் ஃபைன், ஆனால் கன்ஃபார்மாக ஃபைன், அது மட்டும் எனக்கு தெரியும். அந்த லைனில் போயிட்டு நம்ம நின்றுட்டு வந்து போலீஸ் வந்தானாக்கா நம்ம நேரம் வரலன்னா ஓகே, இல்லை அதில் போய் லைனில் நின்று போலீஸ் வந்து பிடிச்சானாக்கா ஃபைன். ஃபைன்னா என்ன, அது கையிலெல்லாம் பேப்பர்லாம் எழுதி கொடுத்து நம்ம பேச்செல்லாம் இடமே கிடையாது. நம்மளோட நம்பர் பிளேட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்போம். எல்லாம் டிஜிட்டல் தான். வீட்டுக்கு வந்து லெட்ரு வந்துடும், இல்லை உங்கள் மெயில் ஐடிக்கு மெசேஜ் வந்துடும். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நீங்கள் கட்டினீங்க, 10 நாளாக 15 நாளாக டைம், அந்த டைமுக்குள்ளே நீங்கள் கட்டினீங்கனாக்கா அந்த போட்ட அமௌண்ட்டு அதை கடந்து 24 மணி நேரம் போச்சுனாக்கா அது அப்படியே டபுள். அதுக்கப்புறம் நாட்கள் கூட கூட நேரங்களாக ஆக டபுள் ட்ரிபிளாகவும் ட்ரிபிள் அப்படியே ஆகி மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். நீங்கள் கட்டலைனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்டு கேஸுக்கு போயிட்டு நீங்கள் என்ன தான் வாதாடினாலும் வேலைக்கு ஆகாது. ஆரம்பத்திலேயே கட்டிட்டு போனாக்கா வேலை முடிஞ்சுது. இல்லை ஒழுங்கான முறையில் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி கரெக்டாக போனீங்கன்னாக்கா பிரச்சனை இல்லை. இல்லை நான் இப்படி இல்லை அப்படி தான் போவேனாக்கா ஓகே, பஸ்ஸில் காசு ஃபுல்லாக வச்சுட்டு போங்க, கட்டுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் இன்னும் கொஞ்ச நேரம் வீடு வந்துவிடும். ஒரு லெஃப்ட்டு ஒரு ரைட்டு, அப்புறம் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போய் மறுபடியும் லைட்டாக லெஃப்ட்டு, அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக லெஃப்ட்டு, அப்படியே கொஞ்சம் நேரம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டாக்கா நம்மளோட வீடு வந்துடும். அப்புறம் பார்க்கிங்னா நமக்குன்னு தனிப்பட்ட பார்க்கிங்லாம் கிடையாது. கிடைக்கிற பார்க்கிங்கில் போட வேண்டியதுதான். இல்லைனாக்கா தேடி பிடிச்சி பார்க்கிங்கில் போட்டுட்டு வீட்டை போய் ஏதோ கொஞ்சம் யூடியூபோ இல்லை ஏதோ ஒரு படங்களை ஏதோ பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி படுத்து தூங்க வேண்டியது. இதுதான் போகிறது வாழ்க்கை.
இப்போ இங்கே கிடைக்கிற பார்க்கிங், எங்கே பார்க்கிங் கிடைக்குதோ அந்த பார்க்கிங்கில் போட வேண்டியதான் வண்டியை. அண்ணன் போகிறாரா? இல்லை, யாரும் இல்லை. இந்த வண்டியில் இந்த இடத்துல தான் நம்ம பார்க்கிங் போட்டு வச்சிருந்தோம். Sorti? La voiture? Ah, ok, ok, excuse-moi.
நான் போட்ட வீடியோ முழுசாக எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஏதோ சும்மா ஜாலியாக உங்களோட பகிர்ந்துட்டேன். பாருங்கள், என்னோடய வீடியோவில் ஏதோ குறை நிறைய இருந்தாக்கா கமெண்டில் கட்டாயம் தெரியப்படுத்துங்க. உங்கள் பதிலுக்காக காத்துட்ருக்கிறேன். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.